Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரெண்டு கிராம் கோல்டு ரிங் வாங்கணுன்னா நமக்கு எவ்வளோ வந்துட்டு அமௌண்ட் தேவைப்படும், நான் வந்து ஜிஆர்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. ஸோ இன்றைக்கியோட கோல்டு ரேட் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கிராம் வந்து இன்றைக்கி பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐந்து ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. இது நேற்று ரேட்டை விட நமக்கு எழுபது ரூபாய் கிராமுக்கு விலை குறைஞ்சிருக்கு, சரிங்களா? நான் வந்து இந்த கோல்டு காயின் வந்துட்டு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணேங்க. ஸோ நான் இந்த கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது தான் நான் வந்துட்டு ஒரு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேலே வந்து பார்த்தேன். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுறேன். அது என்னென்னா, உங்கள் கையில் இருக்க கோல்டு, அதாவது ஓல்டு கோல்டு உங்ககிட்ட இருந்தால் அதை நீங்கள் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு கிராமுக்கு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் அதிகமாக கொடுக்குறாங்க, சரிங்களா? ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து ஒரு கோல்டு காயினை கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் சரிங்க, ஒரு கிராமுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேலாவாக நமக்கு இப்போ ஜிஆர்டியில் வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதை உங்ககிட்ட அப்டேட் பண்ணிடலாம் சொல்லி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கோல்டு காயின் வாங்கும்போது நான் வந்து இந்த காயின் வாங்க போகும்போது நான் வந்து ஜிஆர்டியில் வந்துட்டு கேட்டேங்க. இப்போ வந்துட்டு அரை மில்லிகிராம் காயின்லாம் இருக்கான்னு கேட்கும்போது அரை மில்லிகிராம் காயின் இருக்குது, டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் இந்த மாதிரி காயின்லாம் இருக்குது. பட் இதுக்கெல்லாம் மேக்கிங் சார்ஜ் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட்டு என்னவா இருந்ததுன்னா, நமக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ரெண்டுக்கும் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் நமக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் போட்டாங்க, சரிங்களா? செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மேக்கிங் சார்ஜாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து நமக்கு இதை வந்துட்டு என்னவா மாற்றிட்டாங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நமக்கு மேக்கிங் சார்ஜாக மாற்றிட்டாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேயோ இல்லை டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்லேயோ வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ one fifty rupees making charge. அதே நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் எடுக்கிறீங்க, இல்லை அதுக்கு மேலே, இல்லை ஒரு கிராம் இந்த மாதிரி ரெண்டு கிராம் நீங்கள் எது எடுத்தாலும் சரிங்க, உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து டூ பர்சன்டேஜ் வந்து போடுவாங்க, சரிங்களா? இது வந்து இப்போ வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் உங்ககிட்ட வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிடலான்னு சொன்னேங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு ஒரு ரெண்டு கிராம் கோல்டு ரிங் எடுக்கணும்னா நம்ம எவ்வளோ பணம் வந்துட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ நமக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கலாங்க. இப்போ வந்துட்டு நமக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து ஜிஆர்டியில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நமக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து செவன்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்துட்டு மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க இல்லைங்களா? அடுத்து வந்து நம்ம வேஸ்டேஜுங்க. இப்போ வேஸ்டேஜ் வந்துட்டு நமக்கு நான் வந்து four percentage to eight percentage வரைக்கும் நமக்கு wastage இருக்குது, சரிங்களா? ஜிஆர்டியில் இப்போ நீங்கள் ஒரு கிராம் வந்துட்டு இன்னையோட ரேட் பாருங்கள், நமக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாய் இல்லைங்களா? ஸோ ரெண்டு கிராம் நம்ம வாங்கணும்னா ரெண்டு கிராமுக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி மூணாயிரத்தி பத்து ரூபாய் நம்ம கையில் வந்துட்டு ரெண்டு கிராம் கோல்டு வாங்கணும்னா நமக்கு தேவைப்படுங்க. ஸோ மேக்கிங் சார்ஜ், wastage எல்லாமே நமக்கு எவ்வளோ பணம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ wastage வந்து நமக்கு எவ்வளோ நான் சொல்கிறேன். இப்போ wastage வந்து நம்ம ஓவராலாக வந்துட்டு சிக்ஸ் பர்சன்டேஜ் போடுறீங்க. ஸோ நாம் வாங்கக்கூடிய ரிங்கை டிபெண்ட் பண்ணி தான். இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய ரிங் வந்து நல்லா ஒரு டிசைனோட நிறைய வேலைப்பாடுகளோடு இருந்தால் அதுக்கு வந்து wastage அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மேக்கிங் சார்ஜ் அதிகமாகும் இல்லைங்களா? ஸோ நான் ஓவராலாக வந்துட்டு ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். ஸோ சிக்ஸ் பர்சன்டேஜுக்கு நமக்கு எவ்வளோ பணம் ஆகும்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா அறுபது காசு, சரிங்களா? அதே மாதிரி மேக்கிங் சார்ஜுங்க. ஸோ மேக்கிங் சார்ஜும் வந்துட்டு நமக்கு நம்ம வாங்கக்கூடிய அந்த ரிங்கோடைய அந்த டிசைன் வச்சு தான், சரிங்களா? ஸோ நம்ம கொஞ்சம் டிசைனோட இந்த ஸ்டோன் வச்சு மாதிரி இந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு மேக்கிங் சார்ஜ் கொஞ்சம் கூட ஆகும். பட் நான் ஓவராலாக உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து நம்ம நம்மளுடைய ரிங்குக்கு போட்டால் நமக்கு எவ்வளோ பணம் ஆகும்னா மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா அறுபது காசு ஆகும், சரிங்களா? இப்போ வந்துட்டு டோட்டலாக நாம் ரெண்டு கிராமுக்காக எவ்வளோ பணம் அப்படின்னு பார்த்துருக்கோம், இருபத்தி மூணாயிரத்தி பத்து ரூபாய் இல்லைங்களா? ஸோ அது கூட நம்ம wastage ப்ளஸ் மேக்கிங் சார்ஜ் எல்லாத்தையும் ஆட் பண்ணலாங்க. ஸோ ஆட் பண்ணி நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னா இருபத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா இருபது பைசா, சரிங்களா? ஸோ இது வந்து gst இல்லாமல் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம gst போடும்போது, அதாவது gst நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தா, ஸோ த்ரீ பர்சன்டேஜ் நமக்கு gst போடும்போது நமக்கு வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா பதினேழு காசு, சரிங்களா? ஸோ ஓவராலாக நம்ம வந்து ஒரு ரெண்டு கிராமில் வந்துட்டு ஒரு ரிங் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ டோட்டலாக வந்துட்டு இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ரூபா, சரிங்களா, முப்பத்தி ஏழு காசு. ஸோ இது ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க. ஸோ நமக்கு இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ரூபா, சரிங்களா? இந்த அமௌண்ட் இருந்தால் நாம் வந்துட்டு ரெண்டு கிராமில் வந்துட்டு ரிங் எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஜிஆர்டியில் போட்டிருக்க இந்த கோல்டு, அதாவது எக்ஸ்சேஞ்சு, ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேலாவும் உங்ககிட்ட அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸாக கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.